Hello friends, welcome to Kodak cooking. இன்றைக்கி ஜிலேபி கண்ட மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை வில்லேஜ் ஸ்டைலில் குழம்பு சூப்பராக எப்படி வைக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கிற மாதிரி எப்படி வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ மீனை கட் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள்லாம் போட்டுட்டு நல்லா அலசி எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு கிலோ மீன் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. இதுக்கு ரெண்டு லெமன் சைஸ் புளி ஊற வச்சுருக்கேன். புளியை நல்லா ஊற வச்சுருங்க, அப்போ தான் நல்லா பல்ப் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை இப்போது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்திருங்க. அப்போ தான் நான் போடுற போஸ்ட் உங்களுக்கு வந்து சேரும். ப்ளீஸ். இப்போது கடாயை எடுத்துகிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். எல்லாமே நான் இந்த ஸ்பூனில் தான் போட போகிறேன். நார்மல் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாங்க. இது கூட ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு லைட்டாக கலந்து கொடுங்க. லைட்டாக பொரிஞ்சு வரட்டும். இந்த சமயத்தில் சின்ன வெங்காயம் ரெண்டு கைப்பிடி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துக்க சேர்த்துக்க உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட் கிடைக்கும். மீதி இருக்க சின்ன வெங்காயத்தை நம்ம அதுக்கப்புறம் சேர்க்கலாம். அதே மாதிரி ஒரு கைப்பிடி பூண்டு இது கூட சேர்த்துக்கோங்க. கை அளவு சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், அதுக்காக தான் சொன்னேன். கருவேப்பிலையும் நல்லா உருவி ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் உருவி போட்டு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வணக்கி விடுங்க. இது கூட ரெண்டு பெரிய தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஒரு தக்காளியை மட்டும் இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். மீதி கொஞ்சமாக நம்ம பின்னாடி சேர்க்குறதுக்கு வச்சிடலாம். இதே மாதிரி சின்ன வெங்காயமும் ஒரு கைப்பிடி நம்ம வச்சுருக்கோம். இப்போ இதெல்லாம் சேர்த்து வணக்கி கொடுக்கலாங்க. தக்காளியும் வெங்காயம் நல்லா மீடியம் சிம்மில் வச்சு நல்லா வணக்கி கொடுங்க. பாருங்கள் எப்படி நல்லா வணங்கிடுச்சுன்னு. இந்த சமயத்தில் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது நல்லா ஆறட்டும் வச்சுருங்க. நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை எடுத்துக்கலாம். இது கூட ரெண்டு ஸ்பூன் வரமிளகாய்த்தூள் நான் சேர்த்துக்க போகிறேன். வீட்டில் அரைச்ச வரமிளகாய்த்தூள். இது மல்லித்தூள். இந்த மல்லித்தூள் மூணு ஸ்பூன் இது கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது சாம்பார் மிளகாய்த்தூள், இது ஒரு ஸ்பூன் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா டேஸ்ட் கொடுக்கும் உங்களுக்கு. இது எல்லாமே புளியில் நல்லா கரைச்சி விட்டுருங்க. பாருங்கள், நல்லா பேஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நம்ம குழம்பு செய்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துகிட்டு நல்லெண்ணெய் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் நல்லா இருக்கும். இது கூட சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க, அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க, அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க, அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு லைட்டாக கலந்து கொடுங்க. இப்போது ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு கைப்பிடி பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் லைட்டாக கலந்து கொடுங்க. ஒரு தக்காளி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் லைட்டாக வணக்கி கொடுங்க. இது நல்லா வணங்கணும். பாருங்கள், இது நல்லா வணங்கிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம இந்த மசாலாவை ஆற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது வெங்காயம் தக்காளி வணக்கியிருந்தோம் இல்லையா, அது கூட புளி கரைச்சல் நம்ம ரெடி பண்ணி மசாலாலாம் சேர்த்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது கூட இதை சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி உங்களுக்கு அளவாக சேர்த்துக்கோங்க.
இப்போ இதை லைட்டாக கலக்கி கொடுங்க. ஒரு கொதி வரும். கொதி வந்த உடனே இந்த மசாலாவை சேர்த்துக்கோங்க. நான் மிக்சியில் அரைச்ச மசாலாவை இது கூட சேர்த்துக்கலாம். அளவாக தண்ணி ஊற்றிட்டு சேர்த்துக்கோங்க. லைட்டாக கலக்கி கொடுங்க. இதுக்கு தேவையான உப்பை இந்த சமயத்தில் நம்ம சேர்த்துக்கலாம். கல்லுப்பு இப்போ நான் சேர்த்துக்கிறேன். இப்போ மூடி வச்சுட்டு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேகட்டுங்க. நல்லா தளப்புலன்னு கொதிக்குது பாருங்கள். அப்போ லைட்டாக கலந்து கொடுங்க. குழம்பு ஓரளவுக்கு திக்கானதுக்கப்புறம் அந்த பச்சை வாசனை எல்லாமே போயிடும். போனதுக்கப்புறம் நம்ம மீனை சேர்த்துக்கலாம் இது கூட. இப்போ பாருங்கள், மீனை ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு குழம்புல சேருங்க. மீனில் இருக்க தலை எல்லாமே நீங்கள் சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழம்புல மீனை போட்டதுக்கப்புறம் ஒரே ஒரு மிக்ஸ் மட்டும் பண்ணணும். அதுக்கப்புறம் இடையில இடையில மிக்ஸ் பண்ணி கொடுக்கக்கூடாது. இப்போ ஒரு பத்து நிமிஷம் மீடியம் சிம்மில் வச்சு வேகட்டுங்க. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடும் வெளியில். அதே மாதிரி மீனும் நல்லா வெந்துடும். பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு வெளியில். இந்த சமயத்தில் நம்ம தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். தேங்காவை அப்படியே அரைச்சி கூட ஊற்றிக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் தேங்காய் பால் எடுத்து இது கூட நான் சேர்த்துருக்கேன். தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கொதி வந்தோடனே நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி நல்லா ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சுட சுட மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி நீங்கள் சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இது கூட காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கல, அதனால தான் சிவப்பாக இல்லை. நீங்கள் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூளாக இருந்ததுன்னா இந்த கலரில் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ சூடான சாப்பாட்டில் நல்லா சுட சுட மீன் குழம்பை ஊற்றி சாப்பிடும்போது அதோட டேஸ்ட் தனியாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். அதே மாதிரி தண்ணி அளவுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூட்டி குறைச்சி உங்கள் திக்னஸ்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். அதே மாதிரி தேங்காய் அரைச்சி ஊற்றும் போதும் நீங்கள் தேங்காவை அப்படியே அரைச்சி ஊற்றலாம், இல்லை பால் எடுத்தும் கூட ஊற்றலாம். அது நம்ம இஷ்டம் தாங்க. எப்படி ஊற்றினாலும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே அளவுகளோட நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலுக்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.